சரி, திருப்பூர் மாவட்ட ஏரியாங்க இது. வாழைக்கு நேந்திரன் கொடுத்துருந்தோம். பார்த்திங்கன்னா இலைக்கருகள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணே வந்து தோட்டமே வந்து பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிருந்துச்சிங்க. முதல்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கண்ணுக்கு மேலே ஃபுல்லாக கருகள் வந்துட்டு கண்ணே அழிக்கிற கண்டிஷன் இருந்ததுங்க. ஒரு ஐம்பது கண்ணை எடுத்துக்கலான்ற சூழ்நிலை தான் இருந்தது. எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த கண்ணில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இருந்து முதல்ல இருந்த நாலு பட்டைகளுமே கீழே ரெண்டு பட்டையும் அறுத்துட்டாங்க. அந்தளவுக்கு எல்லா பட்டையிலுமே ஃபுல்லாக கருகலாக இருந்தது. நம்மளோட ரேப்பப் கீழே கொடுத்துட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டெம் ரிச்சு மேலே ஸ்ப்ரே பண்ணோம். ஷெட்டு என்பிகெல்லாம் கீழே கொடுத்ததுக்கப்புறம் வந்துக்கிற ரெண்டு இலையை பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. வர குருத்துமே நல்லா இருக்குது. இந்த கண்டிஷன் இது. இது மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இதில் கீழே அடியில் காஞ்ச பட்டையில் ஓரளவுக்கு அறுத்துட்டாங்க. எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அந்த இலைக்கருகள் இருந்து மேலே பரவாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிருக்கு. Super result. Thank you Netsurf.